இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் திருவசனம். மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித மெட்டில்டாவிடம் நமக்காக பரிந்து பேச வேண்டி மன்றாடிக் கொள்வோம். தவக்காலத்தில் இருக்கின்றோம், அப்படித்தானே? தவக்காலத்தின் சாரம்சமே சிலுவைதான். அதன் மேன்மையை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கின்றோம். நம் இயேசுவின் சிலுவை மரணம் அது தற்செயலாய் நடந்தது அல்ல நண்பர்களே, ஏற்கனவே முன்குறிக்கப்பட்டது. அந்த காலத்தில் பலர் சிலுவையில் அறையப்பட்டனர். கொலை, கொள்ளை போன்ற காரணங்களுக்காக அறையப்பட்டனர். இப்படியாக இருக்க நம் ஆண்டவர் இயேசுவின் சிலுவையின் பாடுகள், மரணம், அதன் விசேஷம் என்ன, தனித்துவம் என்ன? இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமல்லவா? சிலுவையின் மூலம்தான் உலக மக்களுக்கு மீட்பு என்பது பிதா கடவுளால், பல தீர்க்க தரிசிகளால், ஏன் இயேசு கிறிஸ்துவுமே கூட தன் வாயாலே தரிசனமாக கூறினார். It was foretold and forecasted. தந்தை முன்னறிவித்தார், தீர்க்க தரிசிகள் வழிமொழிந்தனர். இயேசு இரத்தமும் சதையுமாய் இவ்வுலகத்திற்கு வந்து பாடுகள் பட்டு சிலுவை சுமந்து அதை செய்து முடித்தார். இவையெல்லாம் நாம் வாழ்வு பெற, நாம் நிலைத்து நிற்க. ஆதி மனிதன் ஆதாம் இலைகளால் தன்னை மூடிக்கொண்டான். பாவம் செய்தபின் இப்படி செய்தான். விலக்கப்பட்ட கனியை உண்டபின் அப்படி செய்தான். ஆதாமே, நீ எங்கு இருக்கின்றாய் என்று ஆண்டவர் அழைத்தாராம். இவன் இலைகளால் ஆன ஆடையுடன் காணப்பட்டான். அப்போது அவனுக்கு ஓர் மிருகத்தை அடித்து அதன் தோலை கொடுத்தாராம் ஆண்டவர். அவனை மறைத்து கொள்ள, அவன் நிர்வாணத்தை மறைத்து கொள்ள. அதே போலதான் நண்பர்களே, நாமும் பாவம் செய்தோம். ஆதாமைப் போல் பல விலக்கப்பட்ட கனிகளை இந்நாட்களில் உண்ணுகின்றோம். இயேசுவை மறந்து வாழ்கின்றோம். நிலைவாழ்வை இழந்தோம். நம் ஆன்ம நிர்வாணத்தைக் கண்டு தன் ஒரே பேரான மகனின் ஜீவனை சிலுவையில் கையளித்தார். இரத்தம் சிந்தினார். அதன் மூலம் நம்மை மூடிக்கொண்டார், போர்த்திக் கொண்டார் ஆண்டவர்.
உந்தன் பிள்ளை நானப்பா, என்னை காப்பாற்றும் கடமை உமதப்பா என்ற பாடல் வரிகள் இப்போது எனக்கு ஞாபகம் வருகிறது. உந்தன் பிள்ளை நானப்பா, என்னை காப்பாற்றும் கடமை உமதப்பா. இனி நாம் வெட்கப்படாமல் இருக்கலாம். மீட்பின் ஆடையை நமக்கு உடுத்தி வைத்தார் ஆண்டவர். ஏசாயா கூறுவது போல மெய்யாகவே இயேசு அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். அவர் பாடுபட்டது நமக்காக. ஆனால் நாம் அதை உணரவே இல்லை, புரிந்து கொள்ளவே இல்லை. ஒரு சில நொடிகள் இந்த தவக்காலத்தில் இயேசுவின் பாடுகளை எண்ணி பார்த்தால் போதும் நண்பர்களே. தேவையற்ற வார்த்தைகளை பிறரின் மனம் நோகும்படி பேசவே மாட்டோம். கடின சொற்களை, கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தவும் மாட்டோம். வீண் பெருமையை பாராட்டவும் மாட்டோம். செபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்காக அடிபட்டு வாதிக்கப்பட்டு துன்பப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உமது தூய இரத்தத்தை சிந்தி எங்களை காத்தவரே, உம்மை போற்றுகிறோம், அன்பு செய்கிறோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.